பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்.
இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு தகுதி வேணும்டா கருவாப்பையில.
பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? ஒரு போன் பண்ணா ஒரு ஒன்னா.
நான் சோறு போடணும்னு நினைக்கிற பொண்ணை விட எனக்கு சோறு போடணும்னு நினைக்கிற பொண்ணு தான்.
நான் யோசிக்காம பேச மாட்டேன். பேசின பிறகு யோசி.
நீ வேணா பாரு, நான் பெரிய நடிகனாகி ஸ்கிரீன்ல ஆடுவேன், தமிழ்நாடே ஆடுவான்.
எனக்கு சொல்றதை விட செய்யறது தான் ஈஸி.
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல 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 கெட்ட வார்த்தை வருமா?
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
டேய், இந்த பொண்ணுங்களே இப்படி தாண்டா. அவளுங்களுக்கு எதனால பிடிக்கும் எதனால பிடிக்காதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆம்பளைங்களாம் பாவம்.
நான் வரேன் தனியா.
नहीं बेटा.
பேட்டா எங்க மாத்தறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா. ஓ கோன் ஹே? யாரு அவரா?
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? என்னம்மா இப்படி?
தமிழ் தெரியாத இங்கிலீஷ்காரங்கிட்ட தமிழ்ல பேசக்கூடாதுன்னு தெரிஞ்ச உனக்கு இங்கிலீஷ் தெரியாத பச்சை தமிழங்கிட்ட இங்கிலீஷ்ல பேசக்கூடாதுன்னு என்ன தெரியாம போச்சு?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேக்குறேன்.
உயரமா வளர்ந்துருக்கான், நீ இருக்கியடான்னு. அந்த மூதேவி வளர்ந்துகிட்டே போனா அதுக்கு நானா பொறுப்பு?
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு விட்டு.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரர்.
போய் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? காசை திருப்பி குடியா.
மதுரை வேற நினப்பா?
மறுபடியும் அங்க என்னமா
பேசிட்டு இருக்கேன் மாமா. திரும்ப திரும்ப கூப்பிட்டா மிரண்டுருமா?
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா பேசுங்க?
அப்படி பேசுங்க.
கும்மிருவே கும்மி அம்புட்டு.
இது போன்ற பல பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா தமிழ் தொட்டில் சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.